இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். மகாபாரதத்தில் இவ்வாறு ஒரு நிகழ்வு வரும். கர்ணன் சூரியனுக்கும் குந்தி தேவிக்கும் பிறந்த பிள்ளை. எனவே அவர் பிறக்கும் பொழுதே ஒரு கவச குண்டலத்தோடு பிறப்பார்னு சொல்லுவாங்க. அதாவது அவர் யாரும் அழிக்க முடியாது, உடம்புல ஒரு பாதுகாப்பான ஒரு கவசம் அவருக்கு இருக்கும். அந்த கவச குண்டலங்களை எப்படியாவது கவர்ந்து ஏமாற்றி வாங்கிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி தேவேந்திரன் மாறு வேஷம் போட்டுக்கிட்டு அவர் வருவாராம். தேவேந்திரன் யார்? தேவலோகத்துக்கு அதிபதி, எல்லா சொத்து சுகத்துக்கும் அவர் தான் மையம். அப்படிப்பட்டவர் இந்த ஒரு செல்வத்தை அடைவதற்காக மாறு வேஷம் போட்டு வரும். அது கர்ணனுக்கு தெரிஞ்சிடும். பிறகு இவர் கொஞ்சம் அவமானப்பட்டு நிற்பது போல அந்த நிகழ்வு அங்கே இருக்கும். ஒரு பொருள் மீது ஆசை கொண்டால் எந்த அளவுக்கு தாழ்ந்து, அதான் நம்ம சொல்ற வார்த்தை, எந்த அளவுக்கு நம்ம தாழ போறோம் பாருங்க. பொருள் ஆசை அப்படிப்பட்டதா? ஆசை என்பது அப்படிப்பட்டதா? யோசிக்கணும் நம்ம. ரொம்பவும் ஆழமான கருத்து இன்னைக்கு நம்ம தியானிக்க போறோம். செல்வத்துடைய ஆசை அவ்வளவு நம்ம எல்லாம் தரம் தாழ்த்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா? நம்ம இதை பற்றி நம்ம இன்னைக்கு தியானிக்க போறோம். நம்ம பொருளாசை ஒரு மனுஷனை எங்கே போய் எங்கே கொண்டு போய் நிறுத்தும், நம்ம இதை தியானிக்க போறோம் இன்னைக்கு நம்ம. அப்புறமான திருக்குறள் ஒன்று இன்னைக்கு. திருக்குறள், ஈட்டம் இவரி இசை வேண்டா, ஈட்டம் இவரி இசை வேண்டா வாடவர் தோற்றம் நிலக்கு பொறை என்பது திருக்குறள். 1003வது திருக்குறள் இது. நன்றியில் செல்லும் ஒரு தலைப்பில் சேர்த்து வைப்பதையே விரும்பி, எனக்கு வேணும், எனக்கு வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இல்லையா, இன்னும் எப்படி செல்வம் சேர்க்கலாம், செல்வம் சேர்க்கலாம், இதுலையே விரும்பி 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 செல்வத்தெல்லாம் சேர்த்து அது மேலேயே பற்று வச்சுக்கிட்டு நாலு பேருக்கு அதை கொடுப்போமே, ஒரு நல்ல பேரை சம்பாதிப்போமே, ஈதல் இசைப்பட வாழ்தல்னு சொல்லுவாங்க. நாலு பேருக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு 10 ரூபாய் அந்த சாப்பிடியா அவன் சொல்லுவான் இல்லையா, ஐயோ மகராசனா சாமின்னு சொல்லுவான்ல. அந்த ஒரு புகழோட வாழ, புகழ் வேண்டாம், யாருக்கும் கொடுக்க வேண்டாம், எனக்கு இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் என்று வாழுகின்றவர்கள் இந்த உலகத்திற்கு பாரமானவங்களாகவும் பிறந்திருக்கவே தேவை கிடையாது. இந்த உலகத்திற்கு பாரமானவங்க அவங்களாம் பிறக்கிறத விட பிறக்காம இருந்திருக்கலாம். இது திருவள்ளுவருடைய வார்த்தை. இன்னொன்று ஒரு ரொம்ப எனக்கு பிடிச்ச திருக்குறள் இது, அதே அதிகாரம்தான். பொருளானாம் எல்லாம் என்று, எல்லாமும் காசால் வாங்கிடலாம். பொருளானாம் எல்லாம் என்று, பொருளால் எல்லாம் நடக்கும், எதை வேணாலும் நான் காசு கொடுத்து வாங்கிடுவேன் அப்படி என்று தன் பொருளை தனக்கே வச்சுக்கிட்டு யாரும் கொடுக்காம இறுக்கி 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 பிடிக்கிறான் பாருங்க. பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது, யாருக்கும் ஒரு எச்ச கையால காக்க ஓட்டாது. ஈயாது இவரும் மருளானாம் மானா பிறப்பு. யாருக்கும் 10 பைசா எச்ச கையால காக்கா ஓட்டாம எல்லாம் வேணும். ஏன்னா காசு தான் அந்த உலகத்திற்கு அச்சாணி, இந்த பணத்தை வச்சு எதையும் வாங்கிடலாம் என்று இந்த பணத்தையே இறுக்கி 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 பிடிச்ச வச்சுங்களேன், அவனுக்கு இழிவான பிறப்பு தான் கூலியாக கிடைக்கும். அவனுக்கு இழிவான பிறப்பு தான் அவனுக்கு கிடைக்கும், நல்ல பிறப்பு அவனுக்கு கிடைக்காது. வள்ளுவருடைய வார்த்தை இது. சகோதர சகோதரிகளே, இந்த பண ஆசை, இந்த பொருள் ஆசை எங்கே போய் நிறுத்துது பாருங்க, எங்கே நிறுத்து பாருங்க, எந்த யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அப்படிப்பட்ட பொருள் ஆசை வேண்டாம், அப்படிப்பட்ட பண ஆசை வேண்டாம், அப்படிப்பட்ட பொருள் மேல பைத்தியம் வேண்டாம் என்று இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்லுகிறது. சகோதர சகோதரிகளே, ராயப்பர் என்ன பண்ணாரு பாருங்க பார்ப்போம். அதாவது கலிலேயாவிலே, கலிலேயா கடலை விட்டு இருக்கின்ற பகுதியில் கடல், அந்த மீன் பிடிக்கிறது தான் முக்கிய தொழில். அங்கே ஒருத்தன் ஒரு படகு சொந்தமாக இருந்துன்னு வச்சுங்களேன், அவன் பெரிய பணக்காரன். ராயப்பட்ட படகு இருக்குது, அந்திரேயிட்ட படகு இருக்குது. எசப்பா போறாரு, ராயப்பா என்னை பின்பற்றி வா, மனிதரை பிடிப்பவர் ஆக்குகிறேன்னு சொல்றாரு. அடுத்த வரி பார்க்கணும். அவர்களை அப்படியே விட்டு விட்டு அதான் என் செல்வம் சொத்தே, அதான் அனைத்தையும் விட்டு விட்டு அப்படியே போறார். தூய பவுல் பிலிப்பியர் 3ல பட்டியல் பாருங்க, இவ்வளவுதான் எனக்கு என்னுடைய பெருமை, சொல்லு, செல்வம், சொத்து, இயேசுவை பொறுத்த மட்டும் இதெல்லாம் குப்பை, தூக்கி போட எல்லாத்தையும் என்று தூக்கி போடுறாரு பாருங்க தூய பவுல். இன்னும் எவ்வளவோ இயேசு சொல்றாரு இல்லையா, ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைந்தால் நுழைஞ்சிடலாம், ஆனால் பணக்காரன் விண்ணரசில் நுழைய முடியாது, நுழைய முடியாது. அது ஊசி என்றால் அது ஊசி வளைவுன்னு ஒரு வாயில் இருக்கும். எருசலேம் நகர கோட்டையை சுற்றி 9 வாயில்கள் இருக்கும். அதில் ஒரு வாயில் ஊசி வாயில்னு சொல்லுவாங்க. ஊசி போல மிக குறுகிய வாயில், அதில் மனுஷனே குனிஞ்சு நெளிஞ்சு தான் உள்ளே போகணும். அப்படிப்பட்ட குட்டி கேப்பில் ஒட்டகமே நுழைஞ்சால் நுழைஞ்சிரும். ஆனால் பணக்காரன் விண்ணரசில் போக முடியாது. ஏசப்பாவுடைய வார்த்தை, போக முடியாது. இன்னைக்கு நற்செய்தி பாருங்க. இன்னைக்கு ஒரு பணக்காரன் வரான் ஏசப்பா கிட்ட, ஆண்டவரே, போதகரே, நான் உங்களை பின்பற்றணும், உங்களை பின்பற்றணும், நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளணும். நீங்க சொல்றீங்க இல்லையா, என்னை பின்பற்றுங்க, நானே ஒளி, நானே சத்தியம், அந்த ஒளியை நான் பெற்றுக்கொள்ளணும், நான் என்ன பண்ணணும் சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. சொல்ற பாருங்க, விபச்சாரம் செய்யாதே, கொலை செய்யாதே, இந்த 10 கட்டளைகளை சொல்லுகிற, இதெல்லாம் நீ கடைபிடிப்பா, நீ நல்லா இருப்பேன்னு சொல்றார். ஆனா அவனு அந்த ஆள் சொல்றாரு பாருங்க, போதகரே, நான் இது எல்லாத்தையும் நான் கடைபிடிச்சு தான் வரேன், நான் எதிரையும் குறை வைக்கிறேன், கடைபிடிச்சு தான் வரேன். அப்படியா, பரவாயில்ல, மகிழ்ச்சி. நீ இன்னும் ஒரு குறை இது வந்துட்ட, நீ போயிட்டு உனக்குள்ள பொருட்களை எல்லாம், உன்னுடைய பொருட் செல்வத்தை, உன்னுடைய செல்வத்தை என்ன பண்ணு, எல்லாத்தையும் விற்று இல்லாத மக்களுக்கெல்லாம் அள்ளி கொடு. சொல்ல பாருங்க பார்ப்போம். நீர் போய் நிறை உள்ளவராக விரும்பினால், நீ விரும்பினா, கட்டாயம் கிடையாது, நீ விரும்பினா, எப்படி விரும்பினால் நீர் போய் உன் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர், பிறகு வந்து என்ன பண்ண, என்னை பின்பற்று என்று சொல்றார். அவர் சொன்னதை கேட்ட அந்த இளைஞர் வருத்தத்தோடு சென்று விட்டார். புரியுதுங்களா? வருத்தம் அது பதிவு செய்யற பாருங்க இங்க நற்செய்தியில, வருத்தத்தோடு போயிட்டார் அவர். ஏனென்றால் அவருக்கு ஏராளமாக சொத்து இருந்தது.
இந்த பொருளாசை ஆண்டவரை பின்பற்றும் பாதைக்கு எவ்வளவு தடையா இருக்கு பாருங்க, எவ்வளவு தடையா இருக்கு பாருங்க. இன்றைக்கு முதல் வாசகம் பார்க்கணும். ஆண்டவர் எந்த அளவுக்கு நொந்து போயிருப்பார், நொந்து போயிருப்பார் நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கணும். ஏன் சொல்றேன்னா, அவர் சொல்றாரு, உங்களுக்கு இது உங்கள் வலிமையின் பெருமையும் உங்களுடைய கண்களுக்கு இன்பமும் உங்கள் இதயத்தின் விருப்பமுமாக என் தூயகத்தை, என்னுடைய இல்லத்தை, இல்லையா, என்னுடைய வீடு எருசலேம் தேவாலயத்தில் எப்படி எப்படிலாம் நீங்க பார்க்குறீங்க, நீங்க அதான் சொர்க்கம், அதான் விண்ணகம், அதான் சொத்து நீங்க பார்க்க, அந்த என்னுடைய ஆலயத்தை நானே தீட்டுப்படுத்தி கொள்ளப் போகிறேன். யார் ஆண்டவர் சொல்றார், நானே தீட்டுப்படுத்திக்க போறேன், நானே அழிச்சிக்க போறேன் நான். ஏன் தெரியுமா? உங்களை தண்டிக்கணும். ஏன்? வாழும் செல்வமாகிய என்னை விட்டு இல்லையா, அற்ப சுகத்துக்காக, அற்ப இந்த உலக ஆசைகளுக்காக, இந்த உலக இன்பங்களுக்காக, உலக சொத்து சுகங்களுக்காக என்னை தூக்கி வெளியே போட்டு கண்ட தெய்வத்தின் முன்னாடியும் போனீங்களே, எனக்கு எவ்வளோ இழிவு, எனக்கு உங்களுக்கு தண்டனை. அந்நியன் வருவான், என் ஆலயத்தில் நுழைவான், என் ஆலயத்தை தீட்டுப்படுத்துவான், நான் ஏற்றுக்குவான் நான். ஆனால் சொல்ற பாருங்க, பாபிலோனிய அசிரிய அடிமைத்தனத்தை தான் ஆண்டவங்க சொல்றாரு. இங்க நடக்கும் பாருங்க. ஏனென்றால் நீங்கள் செய்த தவறு அப்படி. இன்றைக்கு திருப்பாடல் அப்படிதான் பாருங்க, 32வது திருப்பாடல். நீர் உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய். பாறை மாதிரி, கல்லு மாதிரி இல்லையா, நான் உங்களுக்கு கூட நின்னு வழி நடத்துனதுலாம் வழி நடத்தினா இல்லையா, ஆனால் என்னை நீங்கள் புறக்கணிச்சிட்டீங்களே. நான் கற்பாறை தான் நான். அவரே என் கற்பாறை அரணும் மீட்பும், அவரே என் கேடயம் வலிமையும் துணையும், ஆண்டவரே என் ஆற்றலாய் உள்ளவரே. நீரே என் கற்பாறை. அப்படிப்பட்ட கற்பாறையாகிய என்னை நீங்கள் புறக்கணிச்சிட்டீங்களே ஐயா. எதுக்கு? இந்த உலக ஆசைகளுக்காக, இந்த உலக இன்பங்களுக்காக, இந்த உலக சொத்து சுகங்களுக்காக என்னை தூக்கி போட்டீங்களே நீங்க. எந்த வகையில் நியாயம்? எனவே நான் என் ஆலயத்தை தீட்டுப்படுத்தி கொள்ள போறீங்க. அழுவீங்க, புலம்புவீங்க, படுங்க.
பார்த்தீங்களா? இந்த செல்வம் என்பது ஆண்டவருக்கு நமக்கும் எவ்வளவு ஒரு சுவர் அமைச்சு வச்சிருக்கு பாருங்க. பார்க்க பட்டிமன்ற பேச்சாளர் வந்து இந்த ஒரு பேர் வந்து ராஜா, இந்த பட்டிமன்ற ஒரு தலைவராக இருப்பார், சாலமன் பாப்பையா ஐயாவுடைய அந்த அந்த குழுவில் நட்சத்திர பேச்சாளர் இவர் ராஜா. அவர் ஏதோ ஒரு நிகழ்ச்சி அப்புறம் டிவி பார்க்குறவர் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த உலகத்திலேயே சிறந்தது நாலு நாள் தாங்க. எனக்கு ரொம்ப ஆர்வமாக போகுது. ஓ, இந்த உலகத்திலே சிறந்தது நாலு நாள் நாலு நாள் தானா? அப்படி எந்த நாள்? உன்னிப்பாக காதை பிடிச்சி டிவியில் வச்சு கேட்குறேன், என்ன அந்த நாள் எது கேட்குறேன். நாள் எது தெரியுமா? சொல்கிற வார்த்தை காசு, பணம், துட்டு, மணி. சகோதரர்களே, அவர் சொன்ன வார்த்தை, இந்த உலகத்திலேயே சிறந்தது காசு, பணம், துட்டு, மணி. இது இருந்தால் போதும், இந்த உலகத்தையே வாங்கிடலாம். உண்மைதாங்க ஐயா, உண்மைதான். அது வந்து இன்னைக்கு சினிமாவில் பாட்டு வருதுன்னா அது சும்மா அப்படியே பாடல, எல்லாம் பொருள் உண்டு. இன்னைக்கு பணம் இருந்தால் தான் என் பெத்த தாய் தகப்பனே மதிக்கிறேன். இன்னைக்கு பணம் இருந்தால் தான் பெத்த தகப்பனே தாய் தகப்பனே புள்ள மதிக்குது. பணம் இருந்தால் தான் ஒரு பொண்ணு கூடயே வர்றா. அது மனைவியாக்குற மக்கள் யாரோட யாரோட இருக்கட்டும். ஃப்ரெண்டுக்கிட்ட பணம் இருந்தால் தான் நானே இப்போ கிட்ட போவேன். நான் ஃப்ரெண்டு பிச்சைக்காரன் தான் கிட்ட போவேன் நான். உண்மைதான் அது. பணம் என்பது எவ்வளோ முக்கியம் பாருங்க. சொன்னார் இல்லையா, இந்த உலகத்திலேயே சிறந்தது நாலே நாலு: காசு, பணம், துட்டு, மணி. ஃபினிஷ். ஆனால் இந்த பணம், இந்த செல்வம், இந்த சொத்து நம்ம இழிபிறப்புக்கு ஆளாக்கும். எப்படி இந்த உலகத்தில் நமக்கு பிறந்ததை விட நீ இல்லாமலே இருக்கலாம் என்ற அவச்சொல்லுக்கு நம்மளை ஆளாக்கும். நமக்கு நம்ம வந்து ஆண்டவர் நெருங்கி போகிற பாதையில் பெரிய தடையாக வந்து அப்படி நிற்கும். இப்படியெல்லாம் தெரிந்தால் நான் பணத்தை முன்னாடி போவோமா? ஏசப்பன்னு சொல்லுவார் இல்லையா, ஒருவன் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணி செய்ய முடியாது. ஏதாச்சும் ஒன்று, ஏதாச்சும் ஒன்று, ஒன்று மேலே ஆசைப்படு. அப்போ இன்னொன்று கேட்கலாம், ஆமாங்க பிரதர், அப்புறம் நமக்கு காசே நமக்கு தேவையில்லையா? பொருள் ஆசை நமக்கு வேண்டாமா? காசு பணம் நமக்கு தேவைதான். நமக்கு தன்மை சாப்பிட்றோம், பணம் தானே அரிசி பருப்பெல்லாம் போய் சாப்பிட முடியும். பிள்ளைகளை படிக்க வைக்கிறேன், பிள்ளைங்களுக்கு இந்த காசு பணம் தானே பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டி படிக்க வைக்க முடியும். ஒரு 10 காசு இருந்தால் ஒரு நல்ல ஒரு வீடு கட்டி வாழ முடியும். அப்போ செல்வம் நமக்கு தேவையில்லையா? காசு நமக்கு தேவையில்லையா? நியாயமான கேள்வி பிரதர், நியாயமான கேள்வி எனக்கு கேட்கறது. கடவுள் சொல்வது, அனைத்திற்கும் முதல் பொருளாக கடவுளை வை, அதன் பிறகு எல்லாத்தையும் வை. சொல்றது புரியுதுங்களா? ஏசப்பா செல்வம் வேணான்னு சொல்லலை, செல்வத்தை தூக்கி போடுன்னு சொல்லலை. செல்வம் தேவை, செல்வம் தேவைதான். ஏசப்பா என்ன பண்ணாரு? நுழைவாயில போகும்போது வரி கட்டிட்டு போறாரு. சீசருக்கு கொடுதை சீசருக்கு கொடு, கடவுளுக்கு கொடுதை கடவுளுக்கு கொடுன்னு சொல்றாரு. அப்போ பொருள் தேவைதான், தப்பு இல்லை. ஆனால் பொருளை முதல்ல வச்சுட்டு ஆண்டவரை பின்னாடி வச்சு அவரை அசிங்கப்படுத்தக்கூடாது. அதுதான் இழிவான செயல். அதான் கடவுளை அவமானப்படுத்துறது. அதை தான் என்ன பண்ணாங்க அந்த காலத்துல இஸ்ரேல் மக்கள் செஞ்சாங்க இல்லையா? வலிமையும் பாறையான அவரை தூக்கி ஓரம் கடாய்ச்சிட்டு இல்லையா, கற்சிலைகளுக்கும் மரச்சிலைகளுக்கும் கொம்புகளுக்கும் விழா எடுத்தாங்க இல்லையா? ஆசார கொம்புகள் புடிச்சு அனை அப்படி போனாங்க. பாறை போல் நம்ம நின்று வழி நடத்திய கடவுளை தூக்கி ஓரம் தூக்கி போட்டாங்களே. இதைத்தான் ஆண்டவர் இங்கே கண்டிக்கிறார். நீங்கள் அடிமைகளாக போவீர்கள், என் ஆலயம் தீட்டுப்படுத்தப்படும் என்ன சொல்றாருங்க. நட்சத்திரம் வருது பார்த்தீங்களா? நட்சத்திரம் வருது பாருங்க. நட்சத்திரம் பணக்காரன் என்ன பண்றான்? வான்னு போறான். ஏசப்பா என் பின்னாடி வான்னு சொல்றாரு. நீ போய் என்ன பண்ண, உன் காசு மாத்திரம் வித்து ஏழை ஏழை மக்கள் கொடுத்து திரும்பி வான்னு சொல்றாரு. ஆனால் பணம் தான் முக்கியம். ஒரு ஞாபகத்துக்கு வருது எனக்கு. ஏசப்பா அந்த விதை போடுவார் சொல்லுவார் இல்லையா? நல்ல விதை நல்ல நிலத்துல தான் உழுது, ஆனால் முட்செடிகளை வந்து அந்த விதையை வளர விடாமல் போட்டு நெருக்கி கசக்கி அதை வந்து நாசம் பண்ணிடுது. இதுதான் இந்த சமுதாய இன்பங்கள் இல்லையா? மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, அது இது இவைகள் இந்த இவை என்ன பண்ணுது? நமது உள்ள இருக்கின்ற ஆண்டவராக வார்த்தையான இறைவனை வளர விடாமல், தழைக்க விடாமல் அப்படியே கொன்று விடுகிறது. சிந்திச்சு பார்க்கணும் நம்ம. பணத்தாசை, பொருளாசை எந்த அளவுக்கு கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே பெரிய தடுப்பு சுவரா நிற்க நம்ம சிந்திச்சு பார்க்கணும் நம்ம. சகோதரர்களே, இந்த நிலை மாற ஆண்டவர்ல ஜெபிப்போம் நம்ம ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, நீங்க தாங்கப்பா எனக்கு எல்லாம், மற்றெல்லாம் எங்களுக்கு பின்னாடி தான். ராயப்பர் போனார் இல்லையா, அதை தூக்கி போட்டாரு, வந்தார். பவுல் வந்தார் இல்லையா, தூக்கி போட்டு வந்தார். ஒரு சின்ன ஒரு கதை சொல்லுறேன். சவேரியார் உங்கள்கிட்ட படிச்சிருப்பீங்க நீங்கள். தூய சவேரியார் என்ன பண்ண, பெரிய செல்வந்தரோட பிள்ளை அவர். துணி நெய்யருடைய ஒரு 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 மிகப்பெரிய ஒரு மிட்டாமராசுடைய பிள்ளை. ஏழை மக்கள்லாம் பார்க்குறாரு ஸ்கூல் விட்டு வரும்போது. என்ன பண்ணுவாரோம், அந்த துணி கடைக்கு போயிட்டு எல்லா துணி அள்ளி வந்து ஏழை மக்களும் அள்ளி கொடுப்பாராம் அவர்.
இது கொஞ்ச நாள் கழிச்சு அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. பிள்ளை என்ன பண்ணுறான், இருக்க துணி கொண்டு போய் ஏழை மக்கள் அள்ளி கொடுக்குறான்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு. சவேரியாரை பற்றி அப்பா கிட்ட விஷயம் தெரிஞ்சு போச்சு. அப்பா வர அப்பா வந்து கண்டிக்கிறார், என்ன பண்ணுற, இது பண்ணுற, சொத்துல கொடுக்கலாமா ஆகும் கத்துறாரு அவர். சார் என்ன பண்ண தெரியுங்களா? எல்லா ஆடை அலங்காரத்தை தூக்கி தூக்கி போட்டுற, போ தேவையில்லை எனக்கு, நானும் இந்த ஏழை பழம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு டவசரை மட்டும் மாட்டிக்கின்னு நேராக கோயிலுக்கு போயிட்டாராம். சகோதரர்களே, சொத்து சுகம் ஆண்டவருக்கு தடையை ஏற்படுத்தும். இந்த பொருளாசை, மண்ணாசை இல்லையா, இந்த புகழாசை, இந்த ஆசைகள் கடவுளுக்கு நமக்கு மத்தியில் பெரிய பாலத்தை உண்டு பண்ணும். புத்தர் சொன்னார், ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசைப்படாதே, ஆசைப்படாது. ஆசையை விட்டுவிட்டால் துன்பமின்றி மகிழ்ச்சியாக வாழலாம். இஸ்ரேல் மக்கள் அந்த இயேசு பின்பற்ற அந்த இளைஞன் பொருள் மேலே தான் கண்ணு வச்சாங்க இல்லையா? அந்த பொருளுக்கெல்லாம் அதிபதியான ஆண்டவர் மேலே கண்ணு வைக்கல. ஆண்டவர் அவருடைய கரம் பற்ற அவங்களுக்கு மனசு இல்லை. அவங்க என்ன பண்ணாங்க? காசு, பணம், துட்டு, மணி, மணி, மணி. ஆண்டவர் அதை அருவருக்கிறார். சரிங்களா? எனவே நாம் அவர்களைப் போல ஆண்டவரை தூக்கி போட்டுட்டு பொருளையும் பொண்ணையும் கொட்டி கட்டிக்கிட்டு அழாம இதை தூக்கி போட்டுட்டு ஆண்டவரை நாம் அவர் கரம் பிடித்து நாம் வழி நடந்தால் இவையெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படுங்க ஐயா, சேர்த்து கொடுக்கப்படும். எசப் சொல்றாரு இல்லையா, நீங்க நான் சொல்ற மாதிரி எங்க அப்பாவோட வார்த்தை கேட்டு நடங்க, உங்களுக்கு அனைத்தும் சேர்த்து அளந்து மடியில சரிந்து விழும்படி மடியில் அள்ளி போடப்படும். ஏசப்பா சொல்றாரு பாருங்க. ஏசப்பா கொடுப்பார், நிச்சயம் கொடுப்பார், சத்தியமாக கொடுப்பார். எனவே நாம் ஆண்டவரை பற்றி கொள்வோம். எதற்கு முதவா அந்த பொருளாசை கட்டிக்கொண்டு அழாமல் ஆண்டவரை பின்பற்றினால் இவை அனைத்தும் நமக்கு சேர்த்து கொடுக்கப்படும். நன்றி, நாளை சந்திப்போம்.